சென்னை ராயபுரம் ரயில் நிலையத்தில் எஸ் ஆர் எம் யூ ட்ராக் machine பிரிவினர் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. யூனிட் அளவிலான கூட்டத்தில் ஒப்புக்கொண்டதை நிறைவேற்ற தவறிய டிஎம் நிர்வாகத்தை கண்டித்தும் இரண்டாயிரத்தி பதிமூணு சிஆர்சி பதவி உயர்வில் பதவி உயர்வு விகிதாச்சாரம் இன்று வரை சரியான முறையில் பின்பற்றப்படாமல் காலம் தாழ்த்துவதின் நோக்கம் என்ன மற்றும் உடனடியாக பதவி உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
உனக்கு சிக்கனமா?
இவ்வளவு பேர் உனக்கு சிக்கனமா?
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே, பணிகளை கலைஞரே.
எத்தனை காலமாகும், எத்தனை காலமாகும்,
எத்தனை காலமாகும், எத்தனை காலமாகும்?
எங்கள் சீனியாரிட்டி லிஸ்டை கொடுப்பதற்கு எத்தனை காலமாகும்?
எங்கள் சீனியர் லிஸ்டை கொடுப்பதற்கு எத்தனை காலமாகும்?
எத்தனை காலமாகும், எத்தனை காலமாகும், இந்தியா முழுவதும் இம்ப்ளிமெண்ட் படுத்த
எத்தனை காலமாகும், எத்தனை? இம்ப்ளிமெண்ட் ஐஆர்டிஐ இம்ப்ளிமெண்ட் படுத்த
இந்தியா முழுவதும் இம்ப்ளிமெண்ட் படுத்தப்பட்ட
இந்தியா முழுவதும் இம்ப்ளிமெண்ட் படுத்தப்பட்ட சிஆர்சிஐ எங்களுக்கு மட்டும் கொடுக்காததன் காரணம் என்ன?
சிஆர்சிஐ எங்களுக்கு மட்டும் கொடுக்காததன் காரணம் என்ன? கொடுக்காததன் காரணம் என்ன?
காரணம் என்ன?
கொடுத்துடு, கொடுத்துடு, கொடுத்து.
கொடுத்திடு, கொடுத்திடு,
டுவெண்ட்டி ஒன் டேஸ் நடைமுறைப்படுத்து,
டுவெண்ட்டி ஒன் டேஸ் ரோஸ்டர் நடைமுறைப்படுத்து,
டுவெண்ட்டி ஒன் டேஸ் நடைமுறைப்படுத்து,
டுவெண்ட்டி ஒன் டேஸ் ரோஸ்டர் நடைமுறைப்படுத்து.
ஜிந்தாபாத், எஸ்ஆர்எம்யூ ஜிந்தாபாத், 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 இன்க்லாப் ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், எஸ்ஆர்எம்யூ ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய துணை பொதுச் செயலாளர் ஈஸ்வரலால் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, பத்து ஆண்டுகளாக வழங்கப்படாத சிஆர்சி பதவி உயர்வை வழங்கிட வேண்டும். இந்தியா முழுவதும் இவர்களின் பணி எட்டு மணி நேரம் மட்டுமே. ஆனால் மிஷின் பராமரிப்பு பணி எட்டு மணி நேரத்திற்குள் இருக்காது. இருபத்தி ஓரு நாட்கள் வேலை நாட்கள், மற்ற நாட்கள் விடுமுறை என்று ரயில்வே போர்டு கொடுத்திருக்கிறது. அதிகாரிகள் தங்குமிடம் ஒவ்வொரு முறை புதுப்பிக்கப்படுகிறது. ஆனால் ஊழியர்கள் தங்குமிடங்கள் கேவலமாக பராமரிக்கப்படுகின்றது. குறைந்தது ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிய பிறகு பணிமாறுதல் இருக்கும் பணியாளர்களுக்கு பணிமாறுதல் வழங்காமல் செயல்படுகின்றனர் என்று அவர் தெரிவித்தார்.
சுமார் ஆயிரத்தி ஐநூறு டிராக் மிஷின் ஊழியர்கள் ஒரு போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். சதன் ரயில்வேலே உங்களுக்கெல்லாம் தெரியும், ஏறத்தாழ ஐயாயிரத்தி எண்பத்தோரு கிலோமீட்டர் இருப்பு பாதை கன்னியாகுமரியிலிருந்து சென்னை தாண்டி கூடூர் வரை அந்த இருப்பு பாதை பல்வேறு கோட்டங்களிலே சுற்றி வருகிறது. அவைகளையெல்லாம் பராமரிக்கின்ற அந்த இயந்திர பிரிவை சேர்ந்தவர்கள் அந்த டிராக் மிஷின் ஊழியர்கள். ஏறத்தாழ நூற்றி முப்பது மிஷின்கள் சதன் ரயில்வே முழுவதும் அன்றாட பராமரிப்பு பணியிலே ஈடுபட்டு அந்த பராமரிப்பு பணியின் காரணமாகத்தான் இன்றைக்கு ரயில்கள் எல்லாம் பாதுகாப்பாக குறித்த நேரத்திலே ஓடிக்கொண்டிருக்கின்றன. அத்தகைய இம்பார்ட்டன்ட் முக்கிய முக்கியமான பணியிலே ஈடுபட்டிருக்கின்ற இந்த சகோதரர்களுடைய பல்வேறு ஜீவாதார பிரச்சனைகளை இந்த தெற்கு ரயில்வே நிர்வாகம் கண்டும் காணாமலும் பல்வேறு கூட்டங்களிலே சதர்ன் ரயில்வே மஸ்தூர் யூனியன் வலியுறுத்திய பிறகும் ஒப்புக்கொள்ளப்பட்ட அந்த பிரச்சனைகளை கூட அவர்கள் செய்வதாக இல்லை. குறிப்பாக இன்றைக்கு ஒரு முன்னூறு புதிதாக ஜூனியர் இன்ஜினியர் பதவிகள் உருவாக்கப்பட்டன. அந்த பதவிகளை உருவாக்குவதற்காக Southern Railway Mazdoor Union railway board மட்டத்திலே நீண்ட நெடிய போராட்டம் நடத்தி தான் அந்த போ அந்த பதவிகள்லாம் உருவாக்கப்பட்டது. பதவிகள் உருவாக்கப்பட்ட பிறகு ரயில்வே முழுவதும் சதவிகித அடிப்படையில் சிஆர்சி என்று சொல்லுகின்ற கேடர் ரீஸ்ட்ரக்சரிங் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு சதவிகித அடிப்படையிலே ப்ரொமோஷன்லாம் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அந்த ஜேஇ எஸ்எஸ்சின்னு சொல்லும் போது அறுபத்தி ஏழு சதவீதம் எஸ்எஸ்சிகள் இருக்க வேண்டும், இருபது முப்பத்தி மூன்று சதவீதம் தான் ஜேஇக்கள் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அது அப்படியே தலைகீழாக இன்றைக்கு முப்பத்தி மூன்று பர்சன்ட் எஸ்எஸ்சியும் அறுபத்தி ஏழு பர்சன்ட் ஜேஇயும் இந்த முந்நூறு புதிய பதவிகள் ஏற்படுத்தப்பட்டதன் காரணமாக தொடர்ந்து நான்கு ஐந்து ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இதை மாற்றி பதவி உயர்வு தர வேண்டும் என்று வலியுறுத்தி போராடி கொண்டிருக்கின்றோம். அதே போல பல்வேறு பிரச்சனைகள், குறிப்பாக இவர்கள் தங்குகின்ற இடங்கள் சதர்ன் ரயில்வே பூரா மெஷின்லேயே தங்க முடியாது. உங்களுக்கு தெரியும், ஒரு மிஷினில் வந்து ஒரு மிஷினை இயக்குகின்ற ஒரு எஸ்எஸ்சியும் அவருக்கு உதவியாக ரெண்டு ஜேஇ இருப்பாங்க, ஒரு நான்கு ஐந்து டெக்னீஷியன்கள் இருப்பாங்க. இந்த ஐந்து பேரோ ஆறு பேரோ ஏழு பேரோ அந்த மெஷினில் இரவு பகலாக வேலை செஞ்சுட்டு அவர்கள் வந்து அந்த ஓய்வு நேரத்தை கழிப்பதற்கு அவர்களுக்கு வந்து அந்த மெஷின் நிற்கிற இடத்துல அந்த ரயில்வே நிலையத்துக்கு பக்கத்துலேயோ அல்ல ஷெட்டுலேயோ வந்து ஒரு ஓய்வறை தர வேண்டும். இது வந்து ரயில்வே போர்டு உத்தரவு. இது வந்து இந்த ஓய்வறையில தான் அவர்கள் தங்க வேணும், சமைச்சு சாப்பிடணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் இந்த தங்குகின்ற இந்த ஓய்வறைகள் எங்கேயுமே முறையாக பராமரிக்கப்படுவதில்லை. தேவைப்படுகிற அளவுக்கு கொடுக்கவும் மாட்டேன்றாங்க. அது கொடுத்த அந்த அந்த ஓய்வறைகளை கூட சரியாக பராமரிக்காமல் அதில் பாம்பும் தேளும் அதில் வந்து புல்லு புதரோட இவங்க வந்து போராடி வாழ வேண்டியிருக்கு. அதிகாரிகளுடைய தங்கு தங்குகின்ற ஓய்வறைகள் ஓஆர்ஹெச் என்று சொல்கின்ற அந்த ஆபீசர்ஸ் ரெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் பல பலன்னு பளிங்கு கற்களாலே புதுப்பிக்கப்பட்டு ஆண்டுதோறும் புதுப்பிக்கப்படுது. ஆனால் இந்த ரயில்வே வந்து பாதுகாப்பாக ஓட்டி செல்லுகின்ற நம்முடைய டிராக் மிஷின் ஊழியர்களுடைய தங்குமிடங்கள் கேவலமான முறையிலே பராமரிக்கப்படுகின்றதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி இந்தியா பூரா இவர்களுடைய வேலை நேரம் வந்து ரோஸ்டர்னு சொல்லுவாங்க. ரயில்வேல வந்து எட்டு மணி நேரம் வேலை செய்கிறவங்க, ஆறு மணி நேரம் வேலை செய்கிறவங்க, பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்கிறவங்கன்னு சொல்லி ஒவ்வொரு பிரிவு பிரிச்சிருக்காங்க. இவங்க வந்து எட்டு மணி நேரம் தான் வேலை செய்யணும். இவங்களுக்கு வந்து கண்டினியூவஸ் ரோஸ்டர் என்று சொல்லப்படுகின்ற அந்த கிளாசிஃபிகேஷனில் எட்டு மணி நேரம் தான் வேலை செய்யணும். ஆனால் மெஷினில் ஏறணும் ஏறினதுக்கு அப்புறம் அந்த மெஷின் வந்து எங்கே போய் பராமரிப்பு செய்யணுமோ அந்த பராமரிப்பு வேலையை முடிச்சுட்டு வரும்போது அந்த எட்டு மணி நேரங்கிறதெல்லாம் நிச்சயமாக தாண்டிடும். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த எட்டு மணி நேரத்துக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்க முடியாது. அதனால இவங்களுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ஒர்க்கிங் ஹவர்ஸ் வேணும்னு சொல்லி ரயில்வே போர்டு மட்டத்தில் பேசி இருபத்தோரு நாள் வேலை நாட்கள், மிச்சம் வந்து எட்டு நாட்கள் வந்து ஓய்வு நாட்கள்னு சொல்லி, ஒன்பது நாட்கள் ஓய்வு நாட்கள்னு சொல்லி அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் ரோஸ்டர் வந்து ரயில்வே போர்டு கொடுத்துருக்கான். அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் ரோஸ்டர் வந்து இந்தியாவில் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ரயில்வேயும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமும் சதர்ன் ரயில்வே மட்டும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாமலேயே அதை வந்து காலத்தை ஓட்டுறாங்க. காரணம், இங்கே வந்து நிறைய வேக்கன்சி இருக்குது, இங்கே வந்து புதிதாக பதவிகள் உருவாக்கப்பட வேண்டும், நம்பர் ஆஃப் மிஷின்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நம்ம வந்து நூறு மிஷின், அறுபது மிஷினு, ஐம்பது மிஷினோட இருந்த இந்த அமைப்பு வந்து இன்றைக்கு நூற்றி முப்பது மிஷினாக உயர்ந்திருக்கு. ஸோ அந்த மிஷின் உயர்றதுனால காலி இடங்கள், அந்த பதவிகள் உருவாக்குறதுனால ஏற்படுகின்ற தாமதங்கள், இதையெல்லாம் வச்சுக்கிட்டு ரோஸ்டரை வந்து கொடுக்காம அவங்க வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இதை நம்முடைய பொதுச் செயலாளர் கண்ணையா அவர்கள் கடந்த ஜிஎம்பி என்னும் கூட்டத்தில் மிக கடுமையாக வாதாடிய பிறகு, ரயில்வே போர்டு பலமுறை செய்ய சொல்லிய பிறகும் சதர்ன் ரயில்வே இதை செய்யாது ஏன்னு சொன்ன பிறகும் மதுரை டிவிஷனில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த மதுரை டிவிஷனுடைய அடிப்படையில் மற்ற எல்லா இடத்துலையும் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்க. மதுரை டிவிஷனில் இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணாங்க. ஆனால் இம்ப்ளிமெண்ட் பண்ணதை திடீர்னு எந்தவித காரணமும் இல்லாமல் முன்னறிவிப்பும் இல்லாமல் அதை கடந்த மாதம் நிப்பாட்டிட்டாங்க. அதை இப்போ வந்து அங்கேயும் வந்து இருபத்தொரு நாள் இல்லைங்கிற ஒரு நிலைமையை ஏற்படுத்தியிருக்காங்க. இதை வந்து மிக வன்மையாக சதர்ன் ரயில்வே முஸ்லீம் கண்டிப்பதுடன் இதையெல்லாம் வந்து சரி செய்யாவிட்டால், குறிப்பாக இந்த சிஆர்சி பதவி உயர்வு, இந்த இருபத்தோரு நாள் ரோஸ்டர், அதுக்கப்புறம் வந்து இங்கே உங்களுக்கெல்லாம் தெரியும், ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு பேர் பணியாற்றுகின்ற இந்த இடத்துல ஒரு ஆயிரத்தி நூறு பேர் வந்து வடமாநில சகோதரர்கள், பிற மாநில சகோதரர்கள் தான் இருக்காங்க. அவங்க வந்து என்னதான் நீங்கள் வந்து வேலை செய்வதற்காக சம்பளம் கொடுத்தாலும், ஓவர் டைம் ஓவர் டைம் கொடுத்தாலும், அலவன்ஸ்கள் கொடுத்தாலும், அவர்களுடைய எண்ணமெல்லாம் வந்து எப்போது அவர்களுடைய குடும்பத்தோடு இணைவோம்.
உடன் பால் மேக்ஸ் வெல் ஜான்சன், பி கணேசன், ஆர் யுவராஜ் மற்றும் வடமாநில தொழிலாளர்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றனர்.